வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நாம் இன்று செய்யும் நன்மையோ தீமையோ, அது பிற்காலத்தில் நமக்கே பன்மடங்காக திரும்பி வரும். ஒரு ஊரில் கண்டன் என்ற வட்டிக்கு கொடுப்பவன் ஏழைகளின் இரத்தத்தை உறிஞ்சி வாழ்ந்து வந்தான். அவன் சிறிதும் கருணையின்றி அந்த ஏழை விவசாயியின் ஒரே வாழ்வாதாரமான பசுவை கவர்ந்து சென்றான். தன் மகனுக்கு இப்படித்தான் புத்திசாலியாக பிழைக்க வேண்டும் என்று தீமையையே ஒரு பாடமாக விதைத்தான்.
காலம் சென்றது.
கண்டனின் மகன் ரவி தந்தையின் தீய குணங்களுடனே வளர்ந்தான். ஒரு நாள் சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்த ரவி தன் தந்தையிடம் வந்து மீதமிருந்த பணத்தை கேட்டான்.
பணத்தை கொடு.
கண்டன் மறுக்கவே ரவி தன் தந்தையை தள்ளிவிட்டு, உம்மிடம் கருணை காட்ட நான் ஏமாளியா என்று கத்தினான். அந்த நொடியில் கண்டன் ஒன்று உணர்ந்தான். அன்று விதைத்த கருணையற்ற வஞ்சகத்தை இன்று தன் மகன் ரூபத்தில் அறுவடை செய்தான். நாம் கொடுப்பதே நமக்கு திரும்ப கிடைக்கும். நன்மையோ தீமையோ தப்பாது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.